இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த TET EXAM கிளாஸ்ல எட்டாம் வகுப்பு தமிழ் அதுல இலக்கண பகுதியில மாடல் டெஸ்ட் இன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? அந்த மாடல் டெஸ்ட்டுக்கான கொஷின் எல்லாமே நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிருப்பேன். அந்த டெஸ்ட்டை நீங்க அட்டன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. TET EXAM பொறுத்தளவுக்கு அந்த டெஸ்ட்டை நீங்க எந்த அளவுக்கு அட்டன் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. சரிங்களா? இப்போ அந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர், அதாவது 30 ஒன் மார்க் கொஸ்டின் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். அந்த 30 ஒன் மார்க் கொஸ்டினுக்கான ஆன்சர் இப்போ நான் சொல்றேன். நீங்க அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிட்டு நீங்க எழுதுற ஆன்சர் சரியா அப்படின்னு சொல்லி இதை பார்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ இப்போ நான் எட்டாம் வகுப்பு இலக்கண பகுதியில் இதே மாதிரி அடுத்த ஒரு மாடல் டெஸ்ட் இதே பகுதியில் கம்மிங் சண்டே வந்து இன்னொரு மாடல் டெஸ்ட் வைக்கிறேன். அதையும் நீங்கள் அட்டன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ அந்த முக்கியமான 30 ஒன் மார்க் கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த TET EXAM கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, மாதிரி தேர்வு எட்டாம் வகுப்பு தமிழ் இலக்கண பகுதி. சரிங்களா? இப்போ எந்தெந்த இலக்கண பகுதியிலிருந்து நான் உங்களுக்கு அந்த டெஸ்ட்டுக்கான கொஷின் எடுத்திருக்கேன், ஃபர்ஸ்ட் அந்த என்னென்ன இலக்கண பகுதி நான் சொல்லிடுறேன். இது நான் ஏன் சொல்றேன்னா, நீங்களும் இந்த இலக்கண பகுதியிலிருந்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் புதுசாக கொஷின் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்கள் பார்த்து அதுக்கான ஆன்சர் நோட் பண்ணி வச்சிருக்கா தான் நான் என்னென்ன பகுதியிலிருந்து கொஷின் எடுத்திருக்கேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ பாருங்க, எட்டாம் வகுப்பு இலக்கண பகுதியில் ஃபர்ஸ்ட் ஒன்று சார்பெழுத்துக்கள், 2 ஆகுபெயர், 3 வழக்கு, 4 வேற்றுமை, 5 வல்லினம் மிகும் இடம், வல்லினம் மிகா இடம், 6 புணர்ச்சி, 7 யாப்பு உறுப்புகள், 8 பாவகைகள், 9 அணி. இந்த 9 பகுதியிலிருந்து தான் உங்களுக்கு மாடல் டெஸ்ட் நான் வச்சிருக்கேன். சரிங்களா? இதே பகுதியிலிருந்து தான் கம்மிங் சண்டே வந்து மாடல் டெஸ்ட் ரெண்டாவது டெஸ்ட் உங்களுக்கு வைக்கிறேன். ஸோ நம்ம ஒரே பகுதியில் நிறைய டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறப்ப கொஷின் வந்து உங்களுக்கு எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஈ தான், சிலேடை. செகண்ட் கொஸ்டின் பாருங்க. கடலோட கால்வல் நெடுந்தேர் கடலோடு நாவாயும் ஓடா நிலத்து. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி என்னன்னா ஆத ஆன்சர் பிரிது மொழிதல் அணி. தேர்ட் கொஸ்டின் பாருங்க. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது எந்த அணி எனப்படும் அப்படின்னா இதுக்கு வந்து ஆன்சர் ஈ தான், பிரிது மொழிதல் அணி. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. அணி எத்தனை வகைப்படும்? ஈ தான் ஆன்சர், 5 வகைப்படும்.
ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது ஈதா ஆன்சர் சீர் எனப்படும். ஆறாவது கொஸ்டின் பாருங்க. இக்குறளில் இரண்டு குறில் எழுத்துக்கள் அல்லது குறில் நெடில் எழுத்துக்கள் இணைந்து வந்தாலும் அவற்றுடன் ஒற்றெழுத்து சேர்ந்து வந்தாலும் அது என்ன அசையாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆவணாத ஆன்சர் நிறை அசை. செவன்த் கொஸ்டின் பாருங்க. யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களை எத்தனை வகையாக பிரிப்பர்? பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான் 3 வகையாக பிரிப்பர். எட்டாவது கொஸ்டின் பாருங்க. ஆசிரியப்பா வந்து எந்த ஓசை உடையது? இதுக்கு ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர் அகவல். இப்போ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்போ அகவல் ஓசை ஆசிரியப்பாக்குரியது. அடுத்து துள்ளல் ஓசை எதுக்குரியது, தூங்கல் ஓசை எதுக்குரியது, செப்பல் ஓசை எதுக்குரியது, இதெல்லாம் நீங்க படிச்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா டைரக்டா இந்த ஆசிரியப்பா தான் கேட்கணும்னு சொல்ல முடியாது. இதுல ஏதாவது வேற ஏதாவது கேட்கலாம். சரிங்களா? அடுத்து நைன்த் கொஸ்டின் பாருங்க. பாவகம் என்ற சொல் முதன் முதலில் எங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆதா ஆன்சர் தொல்காப்பியம். பத்தாவது கேள்வி பாருங்க. பாவகைகள் எனப்படுவது எதற்கான வகைப்பாடாகும்? ஆவணாத ஆன்சர் வினைச்சொற்கள். 11ஆவது கொஸ்டின் பாருங்க. பாவகைகள் எத்தனை வகைப்படும்? ஆதா ஆன்சர் 4 வகைப்படும். 12வது கொஸ்டின் பாருங்க. பின் வருவனவற்றுள் வல்லினம் மிகா இடம் எது? வல்லினம் மிகா இடம் எது? ஆப்ஷன் இ தான் சரியான ஆன்சர் உம்மை தொகையில். உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. 13வது கொஸ்டின் பாருங்க. பின் வருவனவற்றுள் வல்லினம் மிகு இடம் எது? ஆப்ஷன் இ உவமை தொகை. அடுத்து 14வது கொஸ்டின் பாருங்க. பாலாடை இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி. ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர் இயல்பு. 15வது கொஸ்டின் பாருங்க. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் இ தான் 3 வகைப்படும். 16வது கொஸ்டின் பாருங்க. நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து மறைவது என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணா தான் கெடுதல் விகாரம். 17வது கொஸ்டின் பாருங்க. மரவேர் எந்த விகாரம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ தான் கெடுதல் விகாரம். 18வது கொஸ்டின் பாருங்க. ஒன்றிற்கு மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உருபு வெளிப்பட வருவது என்ன, எதை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ எண்ணுமை எனப்படும். 19வது கொஸ்டின் பாருங்க. கார்குழலி படித்தால் இது எந்த தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ எழுவாய் தொடர். 20வது கொஸ்டின் பாருங்க. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுள் அவை அல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து வருவது என்ன சொல்லுவாங்கன்னா ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர் அன்மொழி தொகை. 26வது கொஸ்டின் பாருங்க. ஒரு தொடரில் இரு சொற்கள் வந்து அவற்றின் இடையில் எச்சொல்லும் எவ்வுருவும் மறையாமல் நின்று பொருள் உணர்த்தினால் அதனை என்ன சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா ஆவணாத ஆன்சர் தொகாநிலை தொடர்கள். 22வது கொஸ்டின் பாருங்க. தனிநெடில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் என்ன சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா ஆதான் ஆன்சர் உயிர் தொடர் குற்றியலுகரம். பாருங்க, எந்த எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை? ஆதான் ஆன்சர் இவ்.
24வது கொஸ்டின் பாருங்க. மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் ஈத ஆன்சர் பணம் கிடைத்தது. 25வது கொஸ்டின் பாருங்க. சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராதது ஆத ஆன்சர் ஐகார குறுக்கம். 26வது கொஸ்டின் பாருங்க. வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை ஆவண ஆன்சர் 1. 26 கொஸ்டின் பாருங்க. ஐகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும் பொழுது அதோட மாத்திரை அளவு எந்த அளவு ஒலிக்கும் பார்த்தீங்கன்னா 1. ஆத ஆன்சர் 1. 28வது கொஸ்டின் பாருங்க. நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் என்ன சொல்லுவாங்கன்னா அதை இடக்கரக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. 29வது கொஸ்டின் பாருங்க. பொன்னை பறி எனில் இச்சொற்கள் எவ்வகை தகுதி வழக்குக்கு உரியது? ஈத ஆன்சர் குழுவுக்குறி. லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆயுதத்தை குறிக்க ஆப்ஷன் இ கேணம். சரிங்களா? இதுதான் இந்த 30 கொஸ்டினும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நான் அடுத்த மாடல் தேர்வுல ஒரு முக்கியமான 30 கொஸ்டின் நான் சொல்றேன். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.